கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம சில காரியங்களை சந்திக்கும் போது அப்போ தைரியமா இருக்கணும். இல்லைன்னா ஏதோ ஒன்றை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போதும் நம்ம தைரியமாக நம்ம காரியங்களை செய்யணும். எதுக்காக அப்படி பண்ணணும் அப்படின்னா, கடவுள் நமக்கு ஒரு ஆவியை கொடுத்துருக்காராம். அது தைரியத்தோட ஆவி. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம பயப்படக்கூடாது. ஏன்னா கடவுள் நமக்கு தெளிந்த ஆவியும் தைரியமான ஆவியும் கொடுத்திருக்காரு. ஒரு முறை மற்ற நரிகளால் துரத்தப்பட்டதுனால ரொம்ப பசியோட தனிமையில சுத்திட்டு இருந்தது ஒரு நரி. இதுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே தனிமையில் சுற்றிட்டு இருந்தது. அது ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துல போர் நடந்ததை கவனிச்சுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராஜாவோடைய போர் வீரர்கள் அங்கே எதிர்நாட்டு வீரர்களோட சண்டை போட்டிருக்காங்க. அந்த போர் முடிஞ்சதுனால அந்த சில காரியங்களை அங்கேயே விட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. அங்கும் இங்குமா பொருட்கள் கடந்துச்சு. அங்கே அந்த நரி அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தது. திடீர்னு காற்று வீச ஆரம்பித்தோடனே ஒரு விதமான சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. இந்த நரிக்கு ஒரே பயம், ஐயோ ஏதோ ஒரு சத்தம் கேட்குதே, இங்கே ஏதோ ஒரு பூதம் இருக்குது, நான் என்ன ஆவணும்னு தெரியலையே அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த நரி யோசிச்சுது, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தோன்னா நம்மளும் செத்து போயிடுவோம், அதனால் ஓடிடலாம் அப்படின்னு. இது திரும்பி நடந்து போக ஆரம்பிச்சது வேகமாக. அப்புறம் அது யோசிச்சுது, நம்மளே எங்கே போகிறதுன்னு தெரியாமல் பட்னியாக இருக்கோம், என்னதான் நடக்குதுன்னு பார்த்துடலாமே அப்படின்னு திரும்பி வந்துச்சு. திரும்பி வந்து அது அந்த இடத்த சுற்றி பார்க்கும்போது ஒரு மரத்தோட கிளை உடஞ்சி அந்த போர் முரசு மேலே பட்டு அதுலேருந்து சத்தம் வந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அந்த நரி சுற்றி பார்க்கும்போது அங்கே நிறைய சாப்பாடு இருந்தது. அது நல்லா திருப்தி அடைஞ்சு நல்லா சாப்பிட்டு அது அங்கேருந்து எழும்பி போய் இன்னொரு கூட்டத்தோட சேர்ந்து பத்திரமா இருந்தது. சில நேரத்தில் சில பிரச்சனைகள் வரும்போது நம்ம அதை தைரியமாக எதிர்கொள்ளும் போது அதனால நமக்கு வெற்றி கிடைக்கும். பயந்து ஓடணும்னா பட்னி தான் கிடக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.